Hi friends, welcome to Prathibavijay channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், என்னென்னு தெரியல. எனக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளாகவே வந்துட்டு ஒரே வந்து ஃபீவர், அதுக்கப்புறம் காஃப் இல்லை, கோல்டில் ரொம்ப கோல்டு அதிகமாக இருந்துச்சு, தலைவலி வந்து அதிகமாக இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். எனக்கு எப்போவுமே வந்து தலைவலி வந்து வராது. தலைவலி வந்து வரும் வராதுன்னு இல்லை, வந்துச்சுனாலும் ஒரு சும்மா ஒரு டீ போட்டு குடித்தோன்னா ஓகே, க்யூர் ஆகிடும், சரியாயிடும். இந்த டைம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னென்னு தெரில, தலை வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நானும் வந்து சரி டீ போட்டு குடித்தேன், அப்புறம் தைலம், அப்புறம் சின்ன சின்ன நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு நான் வந்துட்டு மெடிசன்லாம் பண்ணி நான் சாப்பிட்டேன்னாலும் அந்த தலைவலி வந்து சரியாகவே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த நாள் வந்து போகலாம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இந்த தலை மட்டும், தலை நெஞ்சு இதெல்லாமே கொஞ்சம் பயந்தானே அப்படின்ட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போயிட்டு ரொம்ப கோல்டாக இருந்துச்சு வேறு, மூக்கெல்லாம் அடைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வந்தேன். இன்ஜெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராகிடுச்சு, நல்லாயிடுச்சு தலைவலி. இப்போ தலைவலிலாம் ஒன்றும் கிடையாது, கோல்டு மட்டும் லைட்டாக இருக்குது. அப்புறம் டேப்லெட் கொடுத்தாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. நான், பாப்பா, குட்டி பாப்பா, ஹஸ்பண்ட் 3 பேரும் தான் போனோம். பெரிய பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்கு, மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் போகும்போது லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. தண்ணியெல்லாம் வந்துட்டு தேங்கிட்டு இருந்தது பாருங்கள். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வந்து இந்த ஒரு ஏரி மாதிரி சின்னதாக வந்து இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா தேங்கிட்டு இருந்துச்சு. இங்கேயே வந்து பிளாட்லாம் போட்டு விற்றுருந்தாங்க. பட் வந்துட்டு அந்த பிளாட்டில் ஃபுல்லாக தண்ணி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீடு எல்லாமே வந்துட்டு நிறைய வீடு வந்து அங்கே தண்ணி தேங்கி இடிஞ்சு கூட விழுந்திருக்கு. இன்ஜெக்ஷன் போட்டு வந்துட்டு சரி ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு ஃப்ரூட் கடையில் வந்து நின்று ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். அங்கே வந்துட்டு அந்த அக்கா வந்து ஏதோ சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து வேறு எதுவுமே வாங்கலை, ஆப்பிள் அதுக்கப்புறம் வந்துட்டு மாதுளம்பழம் இது மட்டும்தான் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஆப்பிள் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து கீரை பார்த்தேன், முருங்கைக்கீரை. அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆப்பிள் வாங்கினோம். அங்கே வந்து சில்லறை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா சரி நீங்கள் போங்க வரும்போது கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக வந்துட்டு அனுப்புனாங்க. நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நான் யாரையுமே வந்து பார்த்தது கிடையாது. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, வாங்க வேண்டாம் வச்சுட்டு போங்க, சில்லறை மாற்றிட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் சில்லறைக்கு எங்கெங்கேயோ அலைஞ்சாங்க, பட் அவங்களுக்கு கிடைக்கல. சரி எடுத்துகிட்டு போமான்னு சொன்னாங்க. நானும் அதுக்கப்புறம் ஆப்பிள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சில்லறை கிடச்சிது. அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து 20 ரூபா கீரை அப்படின்னாங்க. எங்கிட்ட வந்து 14 ரூபா தான் இருந்துச்சு. சரி 14 ரூபா தான் இருக்குது, சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டு 50 ரூபா கொடுத்தேன். அவங்கக்கிட்டே சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேம்மா பரவாயில்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா? எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போ 2 நாளாகவே நான் எப்போ பீரோ வந்து திறந்தாலுமே கீழே வந்து துணியெல்லாம் பாப்பா துணிங்க தான் நிறைய வந்துட்டு கீழே விழுறது. நானும் எடுத்துகிட்டு மேலே வைக்கிறது, மறுபடியும் கீழே அந்த மாதிரியே இருந்துச்சு. சரி வந்து இது ஏன் இப்படி ஆச்சுன்னா, தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போனோம் இல்லையா, அப்போ எல்லாத்தையும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக களைச்சி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்பத்துலேருந்து அங்கே வந்து துணி வந்து அடக்காமலே இருந்துச்சு. என்னோடய சாரீஸும் கொஞ்சம் கொஞ்சம் கலைஞ்சி இருந்தது.
என்ன நான் போட்டோவே நான் பார்த்ததே இல்லை. அம்மாவோட ஐப்ரோ. அம்மா வேலு இது
புபுமா யார் அது? புபு யாரு? ஆ?
அப்பா பாரு.
அப்பாவா? அப்பா இல்லை, யாரோ ஒரு அங்கிள் அது.
ஆமா.
ஆ, அப்பாவா? அம்மா இருக்கேனா? எங்கே இருக்கேன்? எங்கே இருக்க அம்மா? அம்மா இருக்கேனா? கம்மிங்க கம்மிங்க கம்மிங்க. இது அம்மாவா?
ஆமா.
ம்.
நெக்ஸ்ட் காட்டுதான். நெக்ஸ்ட் அப்பா எவ்வளோ பாரு, எப்போ போட்டுக்கோங்க. அப்பா என்ன நகை நகை.
என்ன நகை போட்டிருக்கேனா? எல்லாம் கவரிங் நகை.
கவரியா?
ஆமா.
பாருங்க பலூன்.
ஐயையோ, என்ன பார்த்தா எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. இது பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்க பார்த்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்து அவங்கள உட்கார வச்சுட்டேன். ஏன்னா இதை கொடுக்காம நான் ஒரு இருந்தேன்னா என்கிட்ட வந்து தொல்லை பண்ணுவாங்க. அதனால நான் வந்து இதை கொடுத்து உட்கார வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நான் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் அடுக்க போயிட்டேன். ஃபுல்லாக வந்துட்டு என்னோடய சாரீஸு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே வந்து வாங்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு சின்ன சின்ன வயசில் வாங்குகிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஒரு 1 இயர் போச்சுனாலே அவங்களுக்கு வந்து பத்தாமல் போயிடுது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், நான் எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வந்து வேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை நான் யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டு சைட்லேயே வந்து என் குழந்தைங்க மட்டும்தான் வந்து சின்ன பசங்க, மற்றது எல்லாமே மற்றவங்க எல்லாமே வந்து பெரியவங்க தான். என் பாப்பாங்களோட எல்லாருமே பெரியவங்க தான். இதுக்கப்புறம் யாருக்கு நான் கொடுக்கறது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நான் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னா என் தம்பிக்கு எதுவும் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு எதுவும் குழந்தை எதுவும் பிறந்தா மட்டும்தான். அதுவும் இன்னும் நாள் இருக்குது. அது வரைக்கும் இதை வச்சுட்டு இருக்கவும் என்னால் முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வந்து நான் வந்துட்டு வெளியே எடுத்து வச்சுருக்கேன். அது யாருக்குன்னா கொடுக்கலாமா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து என்னுடைய மேரேஜ் சாரீ. இது வந்து என்னுடைய என்கேஜ்மெண்ட் சாரீ, க்ரீன் கலரில் செம்மையாக இருக்கும். இது வந்துட்டு பட்டு சாரீ தான். இது பார்த்திங்கன்னா என்னோட என்ன வளைகாப்பு சாரீ. ஃபஸ்ட்டு பாப்பா வயிற்றுல இருக்கும்போது வளைகாப்பு பண்ணுவாங்க இல்லையா, அந்த சாரீ வந்து இது. இது வந்து ஒரு எல்லோ கலர், எல்லோ கலர் கிடையாது, ஒரு கோல்டன் கலர் வரும்னு நினைக்கிறேன். எல்லோ இல்லை, ஒரு கோல்டு நல்ல கலர் தான். ப்ளவுஸும் வந்து கோல்டு கலரில் தான் வரும் இதுக்கு. இது எல்லாமே இந்த 3 சாரியுமே வந்துட்டு ஒரு ஒரு டைம் கட்டினதோட சரி தான். என்கேஜ்மெண்ட் சாரீ என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டினது, கல்யாண சாரீ கல்யாணத்துக்கு கட்டினது, இது வந்து வளைகாப்பு கட்டினது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாது. அதுக்கப்புறம் ஒரு டைம் கூட நான் இதெல்லாம் கட்டினதே கிடையாது. ஆனால் கட்டணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் வந்துட்டு எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா கட்டலாம். இப்போது அது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம வேறு எதனா போட்டுட்டு போயிடுறோம், அதனால் கட்ட முடியறதில்ல. சரி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் அடுக்கி வச்சுட்டேன். சாரீஸும் என்னோடய சுடி, அதுக்கப்புறம் சாரீ, என்னோட அது சாரியே பார்த்திங்கன்னா ஒரு 3 ரேக் கிட்ட வந்துருச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் எங்கே வைக்கிறது, குழந்தைங்களது எங்கே வைக்கிறதுன்னு தெரில. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வச்சாச்சு. பாதி ட்ரெஸ்ஸஸ் வந்து வெளியே எடுத்துட்டேன். ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது எல்லாமே வந்து பீரோலே வச்சுருந்தேன். அந்த எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்துகிட்டு புதுசாக இப்போ என்ன வாங்கணும், இப்போ என்ன போடுறோம், அதை மட்டுமே வந்து நான் வந்து பீரோவில் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து வீட்டு ரெஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. இந்த ஃப்ராக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாப்பாவோடது எல்லாமே வந்து ஒரு வயசில் ஃபர்ஸ்ட்டு பர்த்டேக்கு வாங்கினது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க, பெரிய பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க வாங்கினது அந்த ட்ரெஸ் இது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்கு வாங்கினது. இது வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வாங்கினது. அவளுக்கு வந்து 2 ட்ரெஸ் வாங்கினோம். அதில் வந்து இந்த பிங்க் ட்ரெஸ் ஒன்றும், அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிற ப்ளூ ட்ரெஸ் ஒன்று. இது வந்து செகண்ட் பாப்பாவுக்கு அப்போ பர்த்டேக்கு வாங்கினது, ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அவளுக்கு 2 ட்ரெஸ்ஸு. இது வந்து இது எல்லோ கலர் ஒன்றும், அதுக்கப்புறம் பிங்க் கலர் ஒன்று, 2 ட்ரெஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு டைம் கூட போடவே இல்லை. இந்த எல்லோ கலர் வந்து ஒரு டைம் கூட போடலை. அதே போல் தான் இந்த ப்ளூ கலரும் வந்துட்டு பாப்பா பிறக்கும் போது யாரோ வந்து கிஃப்ட் பண்ணாங்க, அதுவுமே அவள் ஒரு டைம் கூட போடலை. இது பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு மட்டும் போட்டுட்டு அப்படியே கழட்டி வச்சது தான். அப்படியே புதுசாகவே இருக்குது. எது என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. இது வந்து செகண்ட் பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வாங்கினது. இதுவுமே வந்து அந்த பர்த்டே அன்னைக்கு வந்து போட்டுட்டு அப்படியே கழட்டி வச்சது தான். அதுக்கப்புறம் ஒரு டைம் கூட போடவே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோட உள்ளே இருந்த பீரோவில் இருந்த சுடிதார் இது எல்லாமே நான் வெளியே எடுத்துட்டேன். ஏன்னா பீரோவில் ரொம்ப அடைச்சிட்டு இருக்க வேணாம், நம்ம வந்து வெளியே ஷெல்ஃபில் வச்சுக்கலாம், இன்னும் டெய்லி யூஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியே வச்சாச்சு. எல்லாத்தையுமே அடுக்கி முடிச்சுட்டு அதுலேருந்துமே வந்து நான் வந்துட்டு தேவையில்லாதெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா தேவையில்லாதெல்லாம் எடுத்து நம்ம எதனா மூட்டை கட்டி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய 12th படிக்கிறப்போ நான் வந்து வாங்கின, 12th படிக்க போது வாங்கின சுடிதார் இதெல்லாம் இப்போ வரைக்கும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். போன வாரம் வரைக்கும் நான் போட்டுட்டு தான் இருந்தேன். இதுக்கப்புறமும் போடுறதுக்கு வந்து எனக்கு வந்து மனசே வரல. சரி போதும் இவ்வளோ நாள் போட்டது, ஏன்னா 10 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட காட்டிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி மூட்டை கட்டி வெய்யி அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் மூட்டை கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் என்னோட சின்ன சஜஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுக்கக்கூடாது. வீட்டுக்கு போடுற மாதிரி இல்லை வெளியில் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து போட்டு போட்டு அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்னால் எடுத்தால் கூட அது வந்து யூஸ் ஆகிடுது, போட்டு அடிச்சிடுறாங்க. இந்த நல்லா வந்து ஒரு கிராண்டான ட்ரெஸ்ஸு, ஃப்ராக் மாதிரி நல்லா வந்து கிராண்டாக இருக்கிற மாதிரி அதெல்லாம் எடுத்தோம்னா ரொம்ப வேஸ்ட் ஆகுது. ஏன்னா வந்து அதெல்லாம் ஒன் டைம் போட்டுட்டு வைக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் குத்துதுன்னு வாங்க, போட முடியாது. எங்கேயும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கொஞ்ச நேரம் போட்டாலுமே வந்து அப்படியே கழட்டிட்டு வேறு மாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களால அது வந்து மேனேஜ் பண்ண முடியாது, குத்தும். அதனால வந்து இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாஃப்டாகவே எடுத்து பழகுங்க. நான் வந்து தெரியாதனமாக இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இப்போல்லாம் நான் இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது. ஃபுல்லாக டிஷர்ட்டு அவங்களுக்கு என்ன ரஃப்யூஸ்க்கு தேவையோ, வெளியிலையும் கூட்டிகிட்டு போக என்ன தேவையோ அது மாதிரி தான் நான் இப்போல்லாம் எடுக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு சேர்த்து வச்சு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலேயும் நம்மளால் இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் எடுக்கிறது கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க.